வணக்கம் ஜெகன். இன்னைக்கு இந்தியா மற்றும் canada, காலிஸ்தான் மற்றும் pakistan இந்த சம்பந்தமான ஒரு நியூஸ் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். நேத்து canada வுடைய மதிய நேரப்படி malton gurdwara அப்படின்ற ஒரு gurudwara toronto நகரத்தில் இருக்குது. அங்கிருந்து ஒரு ட்ரக்கை ஒரு ஊர்வலமாக எடுத்துட்டு போறாங்க. நம்ம ரிபப்ளிக் டே பரேட் நம்ம கிராஃபிட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி ட்ரக்கை ஊர்வலமாக எடுத்துட்டு போறாங்க. அந்த ட்ரக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்ணாடி இருக்கு. அதுக்குள்ள மூணு உருவ பொம்மைகள் இருக்கு. இந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் நரேந்திர modi, உள்துறை அமைச்சர் amit shah, வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar. இந்த மூணு பேரை கைதிகள் மாதிரி உள்ள வச்சு அவங்க ரோட்ல பரேட் பண்றாங்க. இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள், இந்துக்களுக்கு எதிரான கோஷங்கள், கடுமையான ஒரு பிரிவினைவாத கோஷங்கள் அங்க வந்து எழுப்பப்படுது. அங்க இருக்கக்கூடிய ஆர்சிஎம்பின்னு இருக்கக்கூடிய Royal Canadian Mount Mounted Police, அவங்க போலீஸ் கம்ப்ளீட்டா வேடிக்கை பார்க்குறாங்க. அங்க இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களை பார்ப்பாங்க. பெரிய ஒரு பதட்டத்தை வந்து அங்க ஏற்படுத்துச்சு. இப்போ இது அவங்க சொல்றது ஒரு ஆன்டி ஹிந்து பரேட், இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்ட்டு. இது எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்டின் ட்ரூடோ போன பிறகு அங்க ஒரு எலெக்ஷன் வரது வர வந்துச்சு. அந்த எலெக்ஷன்ல பியர் பொலிவரே ஜெயிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து நிச்சயமா இருந்ததுங்க. பட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஸ்மார்ட்டா இவங்க ஆட்சி இதை ப மாத்திட்டு கேண்டிடேட்டை மாத்தி இவங்க வேற ஒருத்தரை உள்ள கொண்டு வராங்க, mark carney அவரை. mark carney இடைக்கால பிரதமராக நீடிக்கிறாரு, பிறகு தேர்தலை சந்திக்கிறாரு. இந்த இடைப்பட்ட காலத்துல நவம்பர்ல இருந்து இந்த மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா, அமெரிக்கா ட்ரம்ப்போடைய அந்த அதிகாரம் இவங்க மேல ட்ரம்ப் வரி விதிச்சது, அமெரிக்கா canada ஒரு ஐம்பத்தோராவது மாநிலமா கொண்டு வரணும்னு பேசினது, இது ஒரு மிகப்பெரிய ஒரு நேஷனலிசம் வேவை canada ல உருவாக்குச்சு. எல்லாருமே ட்ரம்ப்புக்கு எதிராக போகணும் அப்படின்ற போது இவங்க எல்லாம் பழையபடி தங்களோட டிஃப்ரென்சஸ்லாம் மறந்துட்டு அங்க இருக்கக்கூடிய லிபரல் பார்ட்டியோடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரசிடென்ஷியல் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கூட mark carney பின்னாடி வந்துட்டாங்க. ஜக்மீத் சிங் ஒரு சிக் பார்ட்டி வச்சுட்டு இருந்தவர், அவருமே ஸ்மார்ட்டா ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு ஓட்டை இந்த பக்கம் செட்டில் பண்ணிக்கிட்டு வெளில வந்துட்டாங்க. mark carney ஜெயிச்சிட்டாரு. mark carney ஜெயிச்சு ஒரு நாலைந்து நாட்களுக்குள்ள இந்த சம்பவம் அவங்களுடைய toronto நகரத்துல நடக்குது. toronto எவ்வளவு முக்கியமான நகரன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்களுடைய ஒரு பத்திரிகையாளர், ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர், டேனியல் போர்ட்மேன் அப்படின்ட்டு ஒரு ஃபேமஸான ஜேர்னலிஸ்ட் canada ல. அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு போன வருடம் இந்த ஜிகாதிகள்லாம் சேர்ந்து ஊர்வலம் நடத்தி மத ரீதியான பிரச்சனைகளை கிளப்பி canada வுடைய சோசியல் ஃபேப்ரிக், அந்த சமூக இதை கிழிச்செறிஞ்சிட்டாங்க. இப்ப காலிஸ்தானிகள் இவங்களுக்கு நாங்க சளைச்சவர்கள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி நிலைமை எடுக்கிறாங்க. இப்படியே போச்சு அப்படின்னா canada வை வந்து எந்த நாடும் விரும்பாது. canada வுடைய மக்கள் அந்த அமைதி, அந்த இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்னா இருக்கக்கூடிய அந்த சோசியல் ஃபேப்ரிக் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆயிடும். ஜஸ்டின் ட்ரூடோவும் மார்க் கார்னியும் ஒண்ணுதான், இவங்க ரெண்டு பேருக்குள்ள டிஃபரன்ஸே கிடையாது. mark carney கண்ணு முன்னாடி நடக்குது, பதவியேற்று ஒரு கண்டனம் கூட mark carney தெரிவிக்கல. ஸோ இந்த நாடு சீர்கெட்டு கேடுகெட்டு போகுது அப்படின்றத அவர் பதிவிட்டிருந்தாரு. அதுக்கு நிறைய அவருக்கு ஆதரவான விமர்சனமும் வந்துருச்சு. ஏன்னா கனடியர்கள் வெறுத்து போய் உட்காந்துருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நேட்டிவ் கனடியன்ஸ் யாருமே கிடையாது. பட் வெளியில நமக்கு முன்னாடி போய் செட்டில் ஆனவங்க எல்லாருமே ஒரு சலிப்புல இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான போராட்டங்கள், இந்த மாதிரி வெறுப்பு, கொலை, வன்முறை இதெல்லாம் canada ல பெரிய லெவலுக்கு அவங்க பார்த்தது கிடையாது. இப்போ இவங்க தெருவில் இறங்கி சண்டை போடுறது ஜியோ பொலிட்டிக்கலோடைய ஒரு பிளே கிரவுண்டா இப்போ canada மாறி இருக்கு. காலிஸ்தான் பிரச்சனையை வைத்து ஐஎஸ்ஐ எங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹமாஸ் தீவிரவாதிகளை ஆதரவு கொடுத்து அங்க இருக்கக்கூடிய இடத்துல கத்தார் போன்ற நாடுகள் விளையாடிக்கிட்டு இருக்கு. பல நாடுகள் அமெரிக்கா உட்பட இப்ப அதை ஒரு மைதானமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தான் வந்து டேனியல் பார்ட்மேன் சுட்டி காமிக்கிறாப்புல. இப்போ இந்துக்களுக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா Coalition of Hindus of North America அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது ஒரு ஒரு கேவலமான செயல், ஷேம்ஃபுல் டே, ஒரு கேவலமான நாள் இது அப்படின்னு சொல்லி கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. வெஸ்டர்ன் மீடியா கம்ப்ளீட்டா சைலண்ட். இது அவங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா, இது வந்து பேச்சுரிமை, கருத்துரிமை, எங்க நாட்டுல வந்து உலகத்தோட ஜனநாயகத்துக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டா நாங்க இருக்கிறோம், இது பேச்சுரிமை, கருத்துரிமைன்ட்டு. ஒருத்தரை கிரிட்டிசைஸ் பண்றது பேச்சுரிமை, ஒருத்தருடைய கருத்துக்கு எதிராக பேசுறது பேச்சுரிமை, கருத்தை பதிவு வைக்கிறது பேச்சுரிமை. ஆனா உங்களை நான் கொல்லுவேன்னு சொல்றது, உங்களோட குடும்பாவை எடுத்து எரிக்கிறது, உங்களை தனி நபர் இதுல தாக்குதல் பண்றது, உங்க குடும்பத்தை கேவலப்படுத்துறது, உங்க நாட்டோடைய கொடி, உங்களுடைய தேசியத்தை கேவலப்படுத்துறது எல்லாமே எந்த நாட்டிலையுமே வராது. இதே canada ல ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கும்போது அவங்களுடைய விவசாயிகள், ட்ரக் டிரைவர்ஸ் எல்லாம் ஒரு போராட்டம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. நிறைய பேர் இன்னும் உள்ள இருக்காங்க. ஸோ இதுதான் இவங்களுடைய இரட்டை வேடம். இதுல நம்ம பெரிய ஆதரவெல்லாம் எந்த மீடியாட்ட வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. காலிஸ்தானி கொடிகள், இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள், இந்திரா காந்தி அவர்களுடைய படுகொலையை கொண்டாட்டமா, வெற்றி கொண்டாட்டமா அங்க கொண்டாடுறது, modi அவர்களை அசிங்கப்படுத்துறது, இந்திய கொடியை அசிங்கப்படுத்துறது போன்ற எல்லா விதமான இதுவுமே அவங்க கால்சா டேன்னு சொல்லக்கூடிய அந்த பரேட்ல வந்து பண்ணாங்க. இப்போ சம்பந்தமே இல்லாம இது ஏன் இப்ப நடக்குது? ஸோ அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, ஜஸ்டின் ட்ரூடோ போயாச்சு, இனி canada க்கும் இந்தியாவுக்கும் நல்ல ஒரு உறவு வந்துடும்னு சொல்லிட்டு. mark carney, ஜஸ்டின் ட்ரூடோ எந்த அளவுக்கு ஒரு செல்ஃப் சென்டர்ட் லீடரோ அதே அளவுக்கான ஒரு ஆள் தான் mark carney. ஸோ எந்த விதமான மாற்றமும் இந்திய canada உறவுல வரப்போறது கிடையாது. ட்ரம்ப் இவங்களை அடிக்கிற அடியில அதன் பிறகு இவங்களுக்கு வர்த்தக ரீதியா அந்த ப்ரெஷர் போய் மக்கள் அந்த இன்ஃப்ளேஷன் இன்னும் அதிகமாகும் போது, அங்கே அதிகமாக செலவு பண்ணி மக்கள் திண்டாடும் போது தான் இந்தியாவுடைய வர்த்தக உறவை நோக்கி இங்கே வருவாங்க. அப்பதான் இவங்க கிட்ட இந்த டேர்ம்ஸ்லாம் நம்ம பேச முடியும். ரெண்டாவது ரீசன் எடுத்தீங்கன்னா, காஷ் பட்டேல், துல்சி கபாட், jd vance, இந்த மூணு பேர் வந்த பிறகு, அதாவது ட்ரம்ப் ட்ரம்ப்போடைய அரசாங்கம் வந்த பிறகு காலிஸ்தானிகள் மேல ஒரு கடுமையான கிராக் டவுனை காஷ் பட்டேல் நேரடியாக அறிவிச்சிருக்கிறார். ஸோ அமெரிக்கால இவங்க ரொம்ப அந்த அளவுக்கு சுதந்திரமா இவங்களால ஆப்ரேட் பண்ண முடியல அப்படின்றதா இது. ஸோ அமெரிக்காவுக்கு அண்டை நாடான canada ல இவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரக்கூடிய காலங்களில் இந்த காலிஸ்தானிகள் எங்கே ஆக்டிவா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா canada, யூகே மற்றும் ஆஸ்திரேலியா. ஏன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு ஃபேவரபிளான அரசாங்கங்கள் இருக்கு. ஆஸ்திரேலியால மீண்டும் ஒரு லெஃப்ட் லீடர் வந்திருக்காரு. அவர் எப்படி ட்ரீட் பண்றாரு, இவங்களை எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு பார்ப்போம். பட் இவங்களுடைய ஃபோக்கஸ் ஏரியா இதுதான். ஓகே, இப்போ டைமிங் நோட் பண்ணுங்க நல்லா. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதமர், உள்துறை அமைச்சர், வெளியுறவு வெளித்துறை வெளியுறவு அமைச்சர், இவங்க மூணு பேரு ஹிந்துக்களுக்கு எதிரான கோஷம். அதுல குறிப்பா எட்டு லட்சம் இந்துக்களை நாடு கடத்தணும், இந்தியாவுக்கு திரும்ப அனுப்பணும்ட்டு இவங்க பஞ்சமுளைக்க போனவங்க. இந்தியர்கள் இவங்களுக்கு முன்னாடியும் போயிருக்காங்க, இன்னைக்கும் போயிட்டு இருக்காங்க. இந்தியர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த நாட்டோடைய வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு விதத்துல பெரிய லெவலில் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. இந்தி இந்துஸை டிபோர்ட் பண்ணணும் அப்படின்ற போது ஒரு ஆன்டி ஹிந்து ஒரு கிளியர் கட்டான ஒரு பிளாங்க் எடுக்கிறாங்க. இந்த ஆன்டி ஹிந்து பிளாங்கை ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு முன்னாடி யார் எடுத்ததுன்னு கவனிச்சீங்கன்னா அசீம் முனீர். ஸோ கிளியர் கட்டான லிங்க் இருக்கு. ஒரு நரேட்டிவை கிளியர் கட்டா அவங்க செட் பண்றாங்க. ஸோ இந்த நரேட்டிவை ஏன் செட் பண்றாங்க அப்படின்னா, ஹசீம் முனீருக்கு ஒரு கடுமையான பதிலடியை கொடுத்தது நம்மளுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹர்தீப் சிங் பூரி, ஒரு சீக்கியர். அதன் பிறகு பஞ்சாபை சேர்ந்த சீக்கியர்களாக இருக்கக்கூடிய ரெண்டு மூணு தலைவர்கள் இதற்கான பதிலடியை வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பன்னுவை வச்சு இவங்க ஐஎஸ்ஐ காரங்க பேச வச்சாங்க. பன்னு பிதற்றுனதெல்லாம் நம்ம ஒரு வீடியோவே போட்டிருந்தோம். சீக்கியர்கள் மூணு கோடி பேர் pakistan உக்கு பாதுகாப்பா இருப்போம், இந்திய ராணுவத்தை தாண்ட விட மாட்டோம் பஞ்சாப் இல்லைங்கன்ட்டு. அந்த பைத்தியக்காரன் பேசுனது எந்த எஃபெக்டுமே இல்லை. இப்ப இதை இங்க பண்ணதுக்கு அடிப்படை காரணம் ஹிந்துக்களையும் சீக்கியர்களையும் பிரிக்கிறது. ஏன்னா அங்க இருக்க வீடியோ இங்க மக்களை ரியாக்ட் பண்ண வைக்கும். இதுதான் நான் சொல்றேன், சுத்தி என்ன நடக்குன்றதை புரிஞ்சுக்கங்க. இப்ப இந்த ஒரு வீடியோவை வச்சுக்கிட்டு நம்ம காலிஸ்தானிகளையும் சீக்கியர்களையும் ஒன்னா பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை தான் அவங்க இப்ப டெஸ்பரேட்டா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் அறிவாளிங்க பாத்தீங்கன்னா சீக்கியர்களோட தேசபக்தி எல்லாம் சந்தேகப்பட்டு இந்திரா காந்தி டைம்ல இப்படி இருந்தாங்க, இதெல்லாம் ரொம்ப தவறான புரிதல். இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இங்க கிளியர் கட்டா ஹிந்து முஸ்லீம் டிவைட பண்ணணும், அதை இவங்களால பண்ண முடியல. ப- பஹல்காம் அட்டாக்ல அவங்க பண்ணாங்க. அடுத்தது பண்ணு வச்சு சீக்கியர்கள் இந்துக்கான பிரச்சனைகளை கொண்டு போய் பார்த்தாங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரோவோகேட்டிவா ஒரு பாதகமான ஒரு செயலை போட்டு அதை உலகத்துக்கு காமிச்சு இப்போ திரும்பவும் இந்து சீக்கியர்கள், குறிப்பா இந்திய இராணுவத்துல பணிபுரியக்கூடிய சீக்கிய வீரர்கள், இவங்களை குறி வச்சுதான் இவங்க இதை பண்றாங்க. இது ஏதாவது ஒரு ஹேட்டா டெவலப் ஆகி எப்படி ப்ளூ ஸ்டார் ஆபரேஷனுக்கு பிறகு பல சீக்கியர்கள் வேலையை விட்டு போனாங்க, நிறைய பேர் லீவுக்கு போயிட்டு திரும்ப வரல, ஒரு மாதிரியான இன்சபார்டினேஷன் அந்த காலத்துல இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை சூழ்நிலையை கொண்டு வந்து எப்படியாவது pakistan ஐ காப்பாற்றணும் அப்படின்றதான் இந்த காலிஸ்தானிகளுடைய கிளியர் கட்டான வேலை. இதுக்காக தான் இதை பண்றாங்க. ஸோ இந்த காணொலியை நம்ம போட மாட்டோம், நான் டெலிபரேட்டாகவே அவாய்ட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் சேனல்லையும் இதை பப்ளிஷ் பண்ண மாட்டோம், டெலகிராம்லையும் பப்ளிஷ் பண்ண மாட்டோம். பட் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது சுற்றி என்ன நடக்குது, இவங்க என்ன அஜெண்டாவோட பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய அதாவது இவங்களோட அல்டிமேட் அப்ஜெக்டிவ் இந்திய இராணுவத்துக்குள்ள சீக்கியர்களை பிரித்து அவங்களுக்கு எதிரான ஒரு இதை கொண்டு வர்றது. ஸோ இந்த இடத்துல அரசாங்கம் திரும்ப திரும்ப எங்க தப்பு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவை இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்தால கண்ட்ரோலே பண்ண முடியல. இவங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு எனக்கு தெரியல. அத்தனை இமெயில்ஸ் எனக்கு வருது, இந்த தளம் இந்த இந்தியாவுக்கு எதிரான இது, பிரிவினைவாதம் பேசக்கூடியது, தீவிரவாதிகள் சம்பந்தப்பட்ட பேச்சு, ஆதரவு பேச்சு, எங்கேயுமே எந்த ஆக்ஷனுமே இல்லை. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இவங்க தூங்கி முழிச்சு இவங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்குள்ள அந்த வீடியோ ஒரு சுத்தி சுத்தி எல்லா மக்களுக்கும் போய் சேருது. இது எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்தியாலையும் சில முக்கியமான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கோம் ட்ரம்ப் வந்த பிறகு. ரொம்ப முக்கியமாக ஹாப்பி பாசியா ஏப்ரல் மாதம் அரெஸ்ட் பண்ணது ரொம்ப முக்கியமான டார்கெட், காலிஸ்தானியோட லிங்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ஸர் மசியா மார்ச் மாதம் அரெஸ்ட் பண்ணது. பஞ்சாப் போலீஸ் கிராக் டவுன் பண்ணி அவங்க பண்ண ஒரு எக்ஸலண்டான ஆப்ரேஷன், ஐஎஸ்ஐயும் காலிஸ்தானியும் எந்த அளவுக்கு லிங்காக இருக்காங்கன்றது ஓப்பன் டொமைன்ல கொடுத்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பன்னு ஐஎஸ்ஐ மற்றும் இங்க இருக்கக்கூடிய லோக்கல் லிங்க், லோக்கல் காலிஸ்தானிகளோட லிங்க், இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெள்ள தெளிவா ராஜ்நாத் சிங் அவர்கள் துல்சி கபார்ட்ட பேசியிருந்தாரு மார்ச் மாதம் இந்த வருடம். ஸோ இவங்களுடைய கிராக் டவுன் எல்லாம் இது பண்ணும்போது ஏதாவது ஒரு சென்சேஷன் கிரியேட் பண்ணி இங்க ஒரு கலகத்தை உண்டு பண்ணணும் அப்படின்றதான். அந்த கலகத்தை நம்ம மீண்டும் ஒன்னா சேர்ந்து முறியடிப்போம். சீக்கியர்கள் நம்மளுடைய சகோதரர்கள் சகோதரிகள், அவங்கள விட தேசபக்தி மிக்க மக்கள் நம்ம நாட்டில் ரொம்ப ரொம்ப அரிது பார்க்கறதுக்கு. காலிஸ்தானிகள் வேற, சீக்கியர்கள் வேற. இந்த ஐஎஸ்ஐட்ட காசு வாங்கிட்டு பண்ணக்கூடிய இந்த முட்டாள்களுடைய சதி இந்த முறையும் தோக்க தான் போகுது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.